கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இரவும் பகலும். ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். நாம் மிகவும் முக்கியமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தூக்கத்திலிருந்து எழ வேண்டிய நேரம் இதுதான். நாம் முதலில் நம்பியதை விட இரட்சிப்பின் காலம் நெருங்கிவிட்டது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியருக்கு எழுதும்போது, இரவு ஏறக்குறைய முடிந்து போனது, பகல் அநேகமாக முளைக்க துவங்கிவிட்டது. எனவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இருட்டுக்கு சொந்தமான செயல்களை விட்டுவிட வேண்டுமாம். சாத்தான் நம் சிந்தனைகளில் கொண்டு செயல்பட வைக்கும் மாமிசத்தின் கிரியைகளான களியாட்டுகள், வெறிகள், வேசித்தனம், காமவிகாரம், வாக்குவாதம், பொறாமை உள்ள இருளின் செய்யும் கிரியைகளை அழிக்கும்படியாகவே ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்து எல்லா இருளையும் தொலைத்து ஒளியை அணிந்து கொள்ளும் பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார். பிரியரே, ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவருக்கும் கடன்படாதிருக்க வேண்டும் என்று வேதாகமம் நமக்கு கூறுகிறது. பகலுக்குரியவர்கள் செய்யத்தக்க செயல்களை சீராய் நாம் செய்ய வேண்டுமானால் ஆண்டவரையே ஆடையாக அணிந்து கொள்ள வேண்டும். காரணம், பவுல் கூறும்போது, நான் அல்ல, எனக்குள் இருக்கிற ஆண்டவரே என்னில் பிரதிபலிக்கிறார் என்று கூறுகிறார். நாமும் தைரியமாக சொல்ல அவரை அணிந்து கொள்ள வேண்டும். நாம் யுத்த களத்தில் நிற்பது போலத்தான் ஒவ்வொரு நாளும் இருக்கிறோம். எனவேதான் ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. நாம் தெளிந்தவர்களாகி விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டு எப்போதும் பிரகாசிக்கிறவர்களாய் வாழ்வோம். சாத்தானின் கிரியைகளில் வெற்றி பெற ஆண்டவர் அருள் புரியட்டும். ஆமேன். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் இருளுக்குரியவர்கள் அல்ல என்பதை உணர்ந்து கொண்டு உம்முடைய நாமத்தை தரித்து உமக்கு உரியவர்களாக அன்பும் விசுவாசமும் இச்சையடக்கமும் உடையவர்களாக வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.